ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்பாடா, நேற்றுலாம் ஒருத்தன் video வை பார்த்துட்டு விழுந்து விழுந்து சிரிச்சுனா பார்த்துட்டுங்க. அதாவது கரடியே காரி துப்பிய தரணும்னு ஒன்று உண்டு. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. கரடியே காரி துப்புறதுக்கு யோசிச்சு ஓ மூஞ்சிலாம் காரி துப்பி எச்சில் வேஸ்ட் பண்ண மாட்டேன்னு போன தருணம்னு ஒன்று தெரியுமா? அப்படி ஒரு தருணம் தான் நேற்று இந்த சாட்டைக்கு நடந்திருக்குங்க. எங்க அவ்வளோக்குள்ள, அதாவது கீழே விழுந்தாலும் மீசில மண் ஒட்டாதபடி, சாக்கடையிலே குப்புற விழுந்தாலும் மேலே சகதி ஒட்டாத மாதிரி ஒரு விஷயத்தை பேச முடியும்னா அது இந்த மானங்கட்ட பையன் ஆமை குஞ்சு சாட்டையால தாங்க பேச முடியும். அதாவது நேற்று அஜித்குமார் அவர்கள் விஜய்க்கு ஆதரவாக, அதாவது நான் பேசின இதுக்கு முன்னாடி பேசின விஷயத்த வேற மாதிரி திசை திருப்புறாங்க அப்படின்ட்டு நறுக்குன்னு சும்மா செருப்ப சாணியில முக்குற மாதிரி அடிச்சு விட்டார்ல அந்த Saattai மாதிரி ஆட்களுக்கு. சரி, ஓகே, இப்போ இதுக்கப்புறம் அந்த Saattai எப்படி இந்த விஷயத்துல தனக்கு ஃபேவரா பேசுவான், அஜித்தை தூக்கி பிடிச்சி எப்படி விஜய்க்கு எதிராக இதை கட்டமைப்பான், எப்படிதான் இதை பேசுவான், இந்த விஷயத்தை பத்தி இன்னும் பேசாம இருக்கனே, எப்படியாவது ஒரு video போடுவான், என்ன மாதிரி போடுவான் பார்க்கலாம் அப்படின்னு இருந்தா அவன் போட்டிருக்கான் video. அந்த video பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு அவ்வளோக்குள்ள சிரிப்பு. அதாவது உச்சமுள்ள நெஞ்சில குரு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவன் இந்த விஷயத்துல கடந்து போயிருக்கணும், இல்ல நம்மளை கேவலப்படுத்தாரு இவருக்கு இப்படி நம்ம ஆதரவா பேசணும்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு போயிருக்கணும். அதை விட்டுட்டு இவன் இந்த video மேக் பண்ணி அதுல எதுக்காண்டி இவ்வளோக்குள்ள அதை குமிழிட்டு கிடக்கான்னு கேட்டீங்கன்னா நல்லா பார்க்கணும். அஜித் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை, அதை பார்த்தீங்கன்னா என்ன நான் பேசுன விஷயங்களை தவறா சித்தரிக்காங்க அப்படின்னு சொன்னார்ல, அது முழுக்க முழுக்க என்னை பத்தி கிடையாது, அது வேற ஒருத்தவங்க சொன்னது. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் அரசியல் பேசுறவங்க யூடியூப்ல பேசியிருந்தாங்க, இப்போ சினிமா பேசுறவங்களும் அரசியல் பேசுறாங்க. ஸோ அதனால இப்போ அப்படி பேசிட்டு இருக்கிறது இந்த வலைப்பேச்சு பிஸ்மி அந்தனன். ஸோ அவங்கள தான் இவர் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு அப்படியே அந்த பாலை திருப்பி அவங்க மேல திருப்புறான், இவரை சொல்லலை அப்படின்ட்டு. ஆனா முழுக்க முழுக்க அஜித் பேசுனது இவனை தான். அதை நம்ம கரெக்டா சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த சினிமா விஷயங்கள் அவங்க மட்டும் பேசல, நீ தாண்டா பேசிட்டு இருக்க வெண்ண, நீ முழுக்க முழுக்க எல்லா படத்துக்கும் திரை விமர்சனம் பண்ணிட்டு இருக்க. உன் நொன்ன படத்தை போய் பார்த்துட்டு ரிவ்யூக்கு வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ நீங்க தான் முழுக்க முழுக்க அந்த வேலையை பார்க்கீங்க. அது மட்டும் இல்லாம அஜித் அவர் அதுல சொல்லியிருப்பார் கரெக்டா, என்ன வெளி மாநிலத்துக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க, தேவைப்பட்டா என்ன தலையில தூக்கி வச்சு தமிழ்நாட்டுக்காரன் கொண்டாடுவோம்னு சொல்லுவாங்க. அது யார் பண்ணா? அது முழுக்க முழுக்க நீ தான் பண்ண. ஸோ எல்லாமே உனக்கு தான் 100% பொருந்தது. அவங்களையும் போற பக்கம் சொல்லியிருக்கலாம், எல்லாத்தையும் சேர்த்தா சொல்லியிருப்பாரு. ஆனா முழுக்க முழுக்க நேரடியா அடிச்சு செருப்பு கட்டி அடிச்சு ஒன்னதான். அதாவது இந்த விஷயத்தில் நீ கடந்து போயினா கூட ஒன்று விட்டுருக்கலாம். ஆனா எப்போ நான் இல்ல பிஸ்மி வலைப்பேச்சு அந்த குரூப்பை தான் அஜித் குறிப்பிட்டிருக்கான்னு சொன்னியோ அப்பவே உனக்கு உள்ளுக்குள்ளே உன் மனசாட்சி உன்னை கேவலப்படுத்த ஆரம்பிச்சுட்டு, ஏன்டா இந்த பொழப்பு, இப்படி ஒருத்தர் காலை நக்கி தான் நீங்க வந்து அரசியல் பண்ணணுமா எனக்கு புரியல. அதாவது ஆரம்பத்துல vijay காலை பிடிச்சி நொக்கு நொக்கு நக்குனீங்க, அங்க ஒன்றும் பருப்பு வேகலை, அவர் உங்களை கண்டுக்கிற மாதிரி தெரியலன்னு சொன்ன உடனே அப்பயே அவருக்கு எதிர்ப்பாவில் அஜித்தை பிடிச்சிக்கிட்டு தூக்கி பிடிச்சிங்க. இப்போ அஜித்தும் அவரு சேர தெரிஞ்ச உடனே மானங்கட்ட போல பிழைக்கானுங்க, எதுக்குடா இந்த பொழப்பு? அதாவது இந்த vijay ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25-30 ஆண்டுகளாக அஜித்தை ரொம்ப தரைக்குறைவா, ஆபாசமாக, அசிங்கமாக, அதாவது அவருடைய தனி மனித வாழ்க்கையை பற்றியும் அவருடைய மனைவியை பற்றியும் உருவ கேலி பண்ணி அப்படி பண்ணி இப்படி இப்படி மார்ஃபிங் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அஜித்குமார் அவர்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆச்சு, அதை வச்சு இழிவா பேசி அப்படி ரொம்ப அவதூறா பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி அவதூறா பேசுனது அவருக்கு தெரியும். தெரிஞ்சும் அதாவது விஜய்க்கு நல்லதே நினைப்ப சொல்லியிருக்காரு. அதாவது vijay ரசிகர்கள் எவ்வளவுதான் கேவலமா அஜித்தை தாழ்த்தி கேவலமா பேசினா கூட ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தன்னால மற்றவங்க பாதிக்கப்படக்கூடாது, vijay எந்த வகையில் பாதிக்கப்படாதுன்னு ஒரு தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்காரு. அதாவது இவ்வளோக்குள்ள வெறுக்கிறவங்களையும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னை பாராட்ட வச்சிருக்காரு. இன்னைக்கெல்லாம் பாருங்க, 30 வருடங்களா அவரை விமர்சித்த எல்லாரும் பார்த்தீங்கன்னா நான் வந்து தளபதி ரசிகன், ஆனால் வந்து தலை வெறியன், ஸோ அப்படியே தலை போல வருமானு எல்லாரும் ஸ்டேட்டஸ் வச்சுட்டாங்க vijay ரசிகர்கள். ஸோ அந்த அளவுக்கு தன்னை வெறுக்கிறவங்களையும் பாராட்ட வைக்கிற அளவுக்கு ஒரு பெருந்தன்மையாக இருந்திருக்காரு. ஸோ அதுதான் தலை அஜித்னா அப்படிதான், அந்த ஒரு பண்புக்குரிய ஒரு பெருந்தன்மையான ஒரு தலைவனா அப்படிதான் இருக்கணும், பண்பட்ட ஒரு மனுஷனா நடந்துக்கிட்டாரு. அதாவது சும்மா சாதாரணமாக தன்னை ரசிக்கிறவங்கள கொண்டாட வைக்கிறதுக்காக எதுவும் பண்றது முக்கியம் கிடையாது, தன்னை வெறுக்கிறவங்களையும் பாராட்ட வைக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்காரு. அவர் தான் என் தலைவன் சொல்லி அந்த விஷயத்துல பேசுறாப்புல. நான் கேட்கிறேன், ஐயா ராசகுமாரா, vijay ரசிகர்கள் 20-30 வருடங்களா அஜித் ரசிகர்களை விமர்சனம் பண்ணா சொல்றல, சரி ஓம் சொல்றபடி ஓம் கூச்சுப்படி வச்சுக்கிடுவோம். அதுல vijay ரசிகர்கள் மட்டுமே அஜித் ரசிகர்களை விமர்சிக்கல, அஜித்தை விமர்சிக்கல. அஜித் ரசிகர்களும் vijay ரசிகர்களை இதை விட கேவலமா விமர்சிச்சிருக்காங்க, vijay விமர்சிச்சிருக்காங்க. ரெண்டு பக்கத்தையும் ரெண்டு சைட்ல இருந்து மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டாங்க. அது வந்து எல்லாருக்குமே தெரியும், உலகத்தையே தெரியும். ஏன்னா ரெண்டு பேரும் உச்சபட்ச நடிகர்களா இருக்கும்போது ரெண்டு பேர் படங்களும் ஒரே இதில் வரும்போது போட்டியில ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டாங்க. அது ஒரு ரசிகர் சண்டை தான், நல்லா பார்த்துக்கணும். இப்போ அதை தாண்டி அவர் அரசியலுக்கு வந்துட்டார் vijay அவர்கள், அஜித்குமார் ரேஸ்ன்னு போயிட்டாரு. ஸோ ரெண்டு பேருமே இதை மறந்துட்டு இப்போ கூட, அதாவது இந்த அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமே ரசிகர்கள் சில பேர் ஃபுல்லா மாட்டான்னு சொல்ல முடியாது, பாதி பேருக்கு மேல நாங்க வந்து திரையில தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் போட்டி நாங்கள் சண்டை போட்டோம், ஆனா இப்போ அரசியலுக்கு போயிட்டாரு, நான் வந்து தலை ரசிகர் தான், ஆனா தளபதி தொண்டைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபிளெக்ஸ் பண்ண அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அஜித் ரசிகர்கள் இப்படி பேசுனதுக்கு அப்புறம் முக்கால்வாசி பேர் மாறிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தலையே பெருந்தன்மையானவர், ஸோ நாங்கள் அவருக்கு வாக்கு கொடுக்குறோம், எது விஜய்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க சைடுலேருந்து அவங்களுக்கும் அவங்க சைடுலேருந்து இவங்க ரெண்டு பேரும் பரஸ்பரமாயிட்டாங்க, இந்த ரெண்டு ரசிகர்களும். ஸோ இப்போ இந்த ரெண்டு ரசிகர்களும் இவ்வளோக்குள்ள பரஸ்பரமாகிறது இவங்களுக்கு பிடிக்கல. என்னடா இது, நாம வேற மாதிரியான ஒரு பிளான் வச்சிருந்தோம். அதாவது இந்த சிவனும் சக்தி மாசம் ஜில்லா படத்துல ஒரு லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல ஃபைட் சீன்ல ஒன்று வரும், வில்லன் சொல்லுவான், டேய் நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ஒருத்த மிச்சமாவும் அவனை நான் அடிக்கலாம்னு பார்த்தா இப்ப ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்துட்டு என்கிட்ட வரீங்களா, என்னடா இது ட்விஸ்ட் அப்படின்னு பயங்கர சாக்கு ஆவானா. அந்த மாதிரி தான் சாக்கு ஆகுறானுங்க இப்போ திமுக அல்ல கைகளும் இந்த நாம் தமிழர் கட்சி சாமை குஞ்சு Saattai. இந்த ஆமை குஞ்சு Saattai என்ன ஒரு வேலையை பார்க்குது, எச்சத்திரமான வேலைன்னு கேட்டீங்கன்னா, அதாவது vijay ரசிகர்கள் 25 ஆண்டுகளா மாறி மாறி அஜித்தை ஏத்துட்டாங்க, இப்போ ஏத்துக்காங்கன்னு சொல்லிட்டு போனா கூட பரவாயில்ல. அதை சொல்றான், அதாவது அஜித் அவர்கள் குழந்தை பிறக்காம இருந்துச்சு, அதையும் வச்சு விமர்சிச்சாங்க. ஸோ இப்போ வந்து இப்ப ஞாபகப்படுத்தாராம், அது தூண்டி விடுறாராம். அதாவது அஜித் ரசிகர்கள் நீங்க வந்து vijay ரசிகர் கூட சேராதீங்க, விஜய்க்கு ஆதரவு கொடுக்காதீங்க, உங்களை இந்த அளவுலாம் கேவலப்படுத்திருக்கான் அப்படின்ட்டு. டேய் நீ எச்ச போல சொன்னா அவங்க நம்பிடுவாங்களா, நீ எப்படிப்பட்டவன்? அதாவது அவங்க ரெண்டு பேரும் மாதிரி ரசிகர் போட்டு சண்டை போட்டாங்க, நீ அரசியலுக்கு போனவன் தானே, அரசியல் இருந்துகிட்டு சம்பந்தமே இல்லாம அஜித்தை விமர்சிக்கலாம். நான் கேட்கறேன் Saattai, டேய் அஜித் நீ மலையாளி தான்டா, ஓன் போட்டா எப்படா கட்டவுட்டை போட்டு அடிக்கணும்னு கேட்டான் தானே நீ.
இன்னைக்கு நான் வந்து ரொம்ப நாளா அஜித் ரசிகர் தான், நான் வந்து அஜித் வெறிய, எதுக்கு எச்ச போல பிழைக்க? ஒன்னு எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது நீ இதுக்கு முன்னாடி பேசலாம் அப்படியே இந்த சமூக வலைதளங்களும் ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கேன், இவங்க அப்படியே உல்டா அடிச்சிருவானுங்க. ஏன்னா இவங்க நொன்னு சீமானும் எவன்டா தலை தருதலை அப்படின்னு பேசினவன் தான் இவங்க அண்ணன் சீமான். இன்னைக்கு அப்படியே உட்காந்துக்கிட்டு தம்பி அஜித் வந்து பார்த்தீங்கன்னா தன் புகழை வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சுய தேவைக்காக பயன்படுத்த விரும்பல. என்ன ஒரு எச்சத்தரமான பொழப்பு. ஏய், அதாவது vijay ரசிகர்கள் ரொம்ப அநாகரிகமாக அஜித்தை விமர்சிச்சாங்களாம். இவன் சொல்றான், யாரு சொல்றது? இந்த Saattai ரஜினி அரசியலுக்கு வரப்போறான்னு தெரிஞ்ச உடனே அவருடைய குடும்பத்தை பத்தி கீழ்த்தரமா கேவலமா விமர்சிச்சிருக்கான். அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? நீங்க எல்லாரும், மக்கள் எல்லாரும் நிறைய பேர் அதை பார்த்துருப்பாங்க. சில பேருக்குலாம் தெரியாம இருக்கலாம், சமூக வலைதளம் இன்னும் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு எச்ச பையன் இவன். இவன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரசிகர்கள் ரெண்டு பேரும், அதாவது அஜித் ரசிகர்களும் vijay ரசிகர்களும் ஒன்றா சேர்ந்துடக்கூடாது. என்ன மாதிரியான ஒரு எச்ச பொழப்பு இல்லை நான் கேட்குறேன். ஏய், இந்த மாதிரிலாம் என்னால், அதாவது இந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர்காட்டில் இந்த சிண்டி முடிச்சு விடுவாங்களா, அதை விட கேவலமான ஒரு எச்சமான ஒரு வேலையை பார்க்கலாம். நான் திரும்ப ஒன்று கேட்குறேன், சரிப்பா நீ சொல்றபடி அஜித் ஒரு பெருந்தன்மையால் தன்னை வெறுக்கிறவங்களையும் தன்னை வந்து பாராட்டுற மாதிரி பண்ணிட்டார்ல, அந்த பெருந்தன்மையான புத்தி ஏன் உங்க நொண்ணனுக்கு இல்லை, சீமானுக்கு இல்லை நான் கேட்குறேன். ஏண்டா அரசியலுக்குள்ள வரப்போறான்னு தெரிஞ்சா நீயே பள்ளி ஈன்னு காமிச்சுக்கிட்டு ஆமா எங்க அண்ணனே சொல்லிட்டாரு ரெண்டு பேரும் ஒன்று சேர போறோம், அது நடக்கும் பாருங்க, அரசியலுக்கு வரப்போறாரு பல்ல கட்டிட்டு பேசணும் தானே. அவருடைய அந்த அரசியல் அந்த முதல் மாநாட்டு வரைக்கும் என்ன மாதிரி தூக்கி பிடிச்சி பேசுனேன். ஏடா உங்க நொண்ணனுக்கு பெருந்தன்மை இப்ப இல்லையா நான் கேட்கறேன். ஏன் உங்க அண்ணன் என்ன, உங்க அண்ணன் தானே என் தம்பி என் தம்பின்னு பேசினாரு. என்ன எதிர்த்தே அவன் அரசியல் பண்ணாலும் அவன் எதிர்க்க மாட்டாங்களா? இன்னைக்கு எதுக்கு பொழுது நீங்க எதிர்த்துட்டு இருக்கீங்க? பெருந்தன்மையான புத்தி, அந்த நல்ல புத்தி ஏன் உங்க நொண்ணனுக்கு வரல? கண்டுக்காம அவளை பத்தி பேசாம நீங்க உங்க நொண்ணனு கடந்து போயிருந்தாலே உங்க மேல பெருந்தன்மை நிறைய வந்திருக்கும், எல்லாருக்கும் வந்திருக்கும். ஆனா நீங்க அதை தவிர்த்துட்டு முழுக்க முழுக்க vijay அவர்கள் எதுக்குறதே உங்களுடைய கட்சியோட நோக்கம், பிரதான நோக்கமே அதான். கட்சி ஆரம்பிச்ச நோக்கமே vijay எதுக்குன்னா அப்படிங்கிறதுல கங்கணம் கட்டிட்டு வேலை செய்றீங்களே, அப்போ நீங்க ரொம்ப தரம் தாழ்ந்தா உங்க அண்ணன் அதோட கேவலமானவனா? ஸோ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நான் எனக்கு பயங்கரமா சிரிப்பு வந்தது அங்கதான். என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா அஜித் ரசிகர்களும் vijay ரசிகர்களும் ஒன்னா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா தெரிஞ்ச உடனே ஐயோ என்னடா எப்படியாவது கோத்து விட்டு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட வச்சு பிரிச்சு விடணும்னு நினைச்சோம், இப்ப சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசா ஒருத்தர் சண்டைக்கு துணைக்கு சண்டை விட்டு வந்திருக்கான். இவனுக்கு பொழைப்பே இதான். அதாவது vijayக்கு எதிராக இங்க உள்ள சினிமால உள்ள எல்லா நடிகர்களையும் ஒன்னா திரட்டி vijayக்கு எதிராக பேச வைக்கிறது. இந்த vijay ரசிகர்கள் உங்களை சூர்யா ரசிகர் இப்படி பண்ணிட்டாங்க, vijay ரசிகர்கள் அஜித் ரசிகர் இப்படி பண்ணிட்டாங்க, vijay ரசிகர்கள் அவரை இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மாறி மாறி vijayயை எதுக்கிறதுக்கு இங்க உள்ள சினிமா வட்டாரத்துல உள்ள ஒருத்தங்க ஒருத்தன் காலையே பிடிச்சி தொங்குறதான் இவங்களுக்கு வழக்கம். அதுல இப்போ யாரை பிடிச்சி வந்திருக்காங்க துணைக்கு? கமல்ஹாசனை. எனக்கு அதை பார்த்த உடனே சிரிப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆதவச்சுன்னா அன்னைக்கு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது ரெசிடென்ட்ல போயிட்டு கையெழுத்து போட்டு படம் அடிக்க போயிட்டானுங்க, கட்சி ஆரம்பிச்சு எதுக்குதான்னு சொல்லி மறைமுகமா அடிச்சார். ஏன்னா அதை முழுக்க முழுக்க கமல் தான். ஏன்னா கமல் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரிமோட்டாக தூக்கி டிவியை உடச்சிட்டு பெருசாக புரட்சி பேசி வந்து கடைசியில் அங்கேயே கூட்டின்னு வச்சு ஒரு எம்பி சீட்டுக்காண்டி போய் இவன் உட்காந்துக்கிட்டாரு. ஸோ அதனால மறைமுகம் போட்டு தாக்குறாரு. மறைமுகம் சொல்ல முடியாது, டேரக்டா தாக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் ரஜினியும் பார்த்தீங்கன்னா அப்படிதான். இவங்களாம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட், இவங்களாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே படத்துக்கு போட்டுக்கிட்டு கையெழுத்து போட்டு அதை போய் படம் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுல கமல்ஹாசனை ஆதரவு பேசலாம், எப்படி பேசலாம்? vijay கூட கம்பேர் பண்றதுக்கு கொஞ்சமா தகுதி இருக்கா? அதாவது கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா மலை, vijay மடு. எங்களுக்கு கமல்ஹாசன் மேல மாற்று கருத்துக்கள் ஆயிரம் இருக்கலாம் அரசியல் ரீதியா. ஆனா சினிமா பொறுத்த வரைக்கும் அவர் உச்சபட்சம், இவர் எச்சம் அப்படின்னு பயங்கரமா தூக்கி பிடிச்சி தூக்கிட்டு வராங்க. எனக்கு அதை பார்த்த உடனே சிரிப்பு. ஏன்னு கேட்டா தான் ரிமோட்டை உடைச்சிட்டு டிவியெல்லாம் உடைச்சு பயங்கர ஒரு பில்டப்பா பேசிட்டு வந்து கடைசியில் ஒத்த சீட்டுக்கு அங்கே மண்டி போட்டாரு. அவரை நாங்கள் ஒரு ஆளாவே மதிக்கல. இவன் அவரை தூக்கிட்டு வந்திருக்கான். எங்களுக்கு மாற்று கருத்து ஆயிரம் இருந்தாலும் அவர் இவர் இல்லை. இப்படி ஒரு பொழ பொழைக்கிறதுக்கு நீங்க ஏன்டா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஏன்டா இப்படி மல்லு கட்டுறீங்க? டேய், நீங்க காலில் உள்ளாத இடம்னு ஒண்ணு இருக்காடா? vijay காலிலேயே ஒன்று நக்கிட்டு கிடாதீங்க. அதுக்கப்புறம் vijay எதிராக திரும்பிட்டான்னு தெரிஞ்ச உடனே அப்படியே போய் அஜித் கால் நக்க ஆரம்பிச்சு, இப்போ அஜித் vijay சேர்ந்தானோடனே இப்போ ரஜினி கமல்னு போயிருக்கானுங்க. இப்போ பாருங்க, சீமான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்டாக ஒரு படம் வரப்போ தான் ரஜினி கமல் சேர்ந்து நடிக்க போற மாதிரி இருக்கான். அதை ஒரு கெஸ்ட் ரோல் சீமானும் பண்றாராம். அதாவது எனக்கு என்ன சொல்லுனே தெரியல. இவங்க மாதிரி ஒரு மானங்கட்ட ஜென்மத்தை நான் பார்த்ததே கிடையாது. ஸோ இப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இவ்வளவு நாளும் நாம தானே விமர்சிட்டு இருந்தோம், இவனுங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பொய்யானவங்க, இவங்க தன்னுடைய சுய தேவைக்காக ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க மக்களுக்கான அரசியலை பண்ணல, தமிழருக்கான அரசியலை பண்ணலன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதை இப்போ இவங்களுடைய பேச்சுல இருந்து அந்த நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சிருந்த மக்களே புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரா இவங்களுக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க நல்லா பாருங்க, நேத்து இந்த Saattai போட்ட video ல அவன் கமெண்ட்டை மட்டும் எடுத்து பாருங்க, கமெண்ட் செக்ஷனை. அதுல vijay ரசிகர்கள் vijay ஆதரவு கிடையாது, முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சிருந்தவங்க சொல்லி பொதுமக்களும் நிறைய பேர் இவனை வந்து கேவலப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா இப்படி இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா இவன் இதுல ஒரு இப்படி ஒரு சமாளிக்க பேச கொடுக்கும்போது அது வெளிப்படையாவே எல்லாருக்கும் தெரியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இவனை விட்டு வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவனை இப்படிதான், இவனுக்கு ஆதரிக்கக்கூடாதுன்னு மக்கள் மனசு மாற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ தெளிவாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரொம்ப நாள் நடிக்க முடியாதுல்ல. இவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்டவங்க, ஏன்னா தொடர்ந்து மக்கள் எல்லாரையும் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. இப்போ நம்ம என்ன பேசினாலும் அது பதிவாக ரெக்கார்டாக இருக்குது, சோசியல் மீடியாக்களே இருக்குது. நீங்கள் இப்போ முன்னாடி காலத்துல நம்ம ஒன்று பேசிட்டு நான் அதை சொல்லலை அப்படின்னு நீங்கள் மலிப்பிட்டு போயிடலாம். அது தெரிஞ்சவங்க மட்டும் தான் தெரியும். ஏன்னா அந்த பேப்பர்களில் அப்படி நியூஸை பார்த்து இதாக தான் இருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாதுல்ல. நீங்கள் மீடியா இருக்குது, சோசியல் மீடியா. நீங்கள் இதுக்கு முன்னாடி போன வருஷம், நீங்கள் 10 வருஷம் முன்னாடி ஆரம்பத்தில் என்ன பேசினாலும் அதை ரெக்கார்டாக எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போ இந்த நாம் தமிழ் கட்சியோடைய உண்மை முகம் வெளியில மக்கள் தெரிய ஆரம்பிக்குது. ஏன்னா vijay அவர்களை ஆதரிக்கும் போது எப்படி பல்ல இழிச்சுக்கிட்டு, ஆமா அவர் ரசிகர் ஆரம்பிக்க போறாரு, எங்க அண்ணன் சேரப்போறோம் நாங்கள் அப்படிதானே எவ்வளோக்குள்ள பேசினா இவன். ஸோ இப்போ இவன் இவ்வளோக்குள்ள vijay எதுக்கா அஜித்தை தூக்கி பிடிக்கான். அஜித்துக்கு இது எல்லாமே நல்லா தெரியுது. இவங்க தேவைப்பட்டா நம்ம தூக்கி வச்சு கொண்டாடணும், இல்லைன்னா நம்மளை வெளி மாநிலத்துக்காரன் சொல்லுவான் இவன் இப்படிப்பட்டவன் தான். ஸோ இவனுக்கெல்லாம் எந்த வகையிலும் நம்முடைய ஆதரவுக்குன்னு இவன் மக்கள் நினைச்சிடக்கூடாதுன்னா தெளிவாக ஒரு விளக்கத்தை கொடுக்காரு. ஸோ அதனால தான் இப்போ என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு ரசிகர்களையும் சேர்ந்துடக்கூடாதுன்னா பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்தி உங்களை அவர் அப்படி திட்டினாரு, உங்களை இப்படி ஏய் ரசிகர்களுள்ள சண்டடா, அதான் சரியாயிட்டுறா. இப்போ அவர் அரசியல் போயிட்டாரு, இவங்க அவரு கார் ரேஸுக்கு போயிட்டாரு. இப்போ வந்துட்டு ஞாபகப்படுத்தி சண்டே மூட்டி விடுறாராம். என்ன ஒரு எச்சப்பழப்பு. இப்படியே கிடங்க கடைசி வரைக்கும். இப்படி நீ வந்து அடுத்தவங்களுக்கு இந்த கூஜா தூக்கிட்டு அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு ஒழுங்கா அரசியல் பண்ணுங்க, மக்களுக்கான அரசியல் பண்ணுங்க, மக்கள் உங்க இப்படியே நிற்பாங்க. அதை விட்டுட்டு எச்சத்தனமா முன்னுக்கு பின்னும் முறானா எப்ப பார்த்தாலும் vijay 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 நொட்டதையே விட்டுட்டு உங்கள் அரசியல் மக்களுக்கான அரசியலை பண்ணுங்க. ஸோ அப்போ தான் முன்னேற முடியும். ஸோ இல்லை உங்களுக்கு 2020ஓட உங்கள் கட்சி முடிவில தான். சரி, ஓகே. இன்னைக்கு இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அதாவது உலகத்திலே இப்படி ஒரு சமாளிப்பிகேஷன் எவன் கொடுத்துருக்க மாட்டான், அந்த மாதிரி ஒரு மானங்கட்ட இந்த சமாளிப்பிகேஷனை கொடுத்து அந்த சாட்டையை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த video பார்க்கலாம். பாய்.